Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லையில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப், நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவடையப்பன் ஆகியோரின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju, மாநகர செயலாளர் கிழக்கு தினேஷ், கிறிஸ்தவ தேவாலய உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்தம், நெல்லை பேரங்காடி முன்னாள் சேர்மன் பள்ளிக்கோட்டை செல்லத்துரை, விவசாய தொழிலாளர் அணி மாநில துணை செயலாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், மாவட்ட துணை செயலாளர் SV Suresh, வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்ல சூடாமணி, சிறுபான்மையர் அணி முகமது அலி, கவுன்சிலர்கள் கந்தன், வில்சன், மணித்துரை, சகாயம் ஜூலியட் மேரி, வட்ட செயலாளர் அந்தோணி மாரிமுத்து, தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, நிர்வாகிகள் பீனிக்ஸ் அந்தோணி, தயாசங்கர், மில்க் குமார், நெல்லை முத்தையா உட்பட பலரும் கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.